அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கிங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். TNTET ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொம்போதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பணிக்காக காத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ என்ன முடிவு சொல்ல போகிறாங்கிறது கொஷின் மார்க்காக இருக்குது. நியமன தேர்வா இல்லை வேறு ஏதாவது ஸ்கீம் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத இப்போ ஏற்கனவே உள்ள விதிமுறைப்படி நியமன தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. நான் அரசாங்கம் வந்து இந்த விஷயத்தில் ஒரு தெளிவுபடுத்தாத நிலைமையிலே தான் இருக்க தொடர்ந்து இருந்துகிட்ருக்காங்க. நான் அவருடைய தேர்வர்களுடைய அச்சத்தை முதல்ல நீக்க வேண்டிய பொறுப்பு வந்து அரசாங்கத்துக்கு இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாம் பதிமூணாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பிறகு அந்த பதிமூணில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் போஸ்டிங் போட்டாங்க. அதுவுமே கம்மியான நபர்களுக்கு தான் போட்டாங்க. பதினோராயிரம் போஸ்டிங் தான் பிடியில் போட்டாங்க. அதன் பிறகு வந்து கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளாக எந்த விதமான பணி நியமனங்களுமே சுத்தமாக நடைபெறவே இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு போஸ்டிங் போட்டது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்பு உள்ள வேக்கன்சியை தான் அப்போ ஃபில் பண்ணாங்க. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஏழு ஆண்டு முடிஞ்சுமே இன்னும் வந்து போஸ்டிங் போடலை அப்படிங்கிறது வருத்தம் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா சர்ப்ளஸ் வேக்கன்சி இல்லை, டீச்சர்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க. இதை மாதிரி சொல்லி சொல்லி சொல்லியே கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளை வந்து நிறைவு செஞ்சுட்டாங்க. இது வந்து எந்த விதத்தில் ஒரு நியாயம்னு தெரியல. நம் வேக்கன்சி இல்லை இல்லைன்னு சொல்கிறது வந்து அது ஒரு முறையான ஒரு தீர்வாக இருக்காது. வேக்கன்சி இல்லைனாலும் அதை உருவாக்கக்கூடிய உருவாக்க வேண்டிய கடமை பள்ளிக்கல்வித்துறைக்கு இருக்குது, அரசாங்கத்துக்கு இருக்குது. அதை வந்து அவங்க யாருமே செய்யலை. இப்போவுமே நிறைய ஆசிரியர்கள் வந்து அவங்களுடைய உரிமைக்காக வந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கும் ஒரு செவி சாய்க்கிற மாதிரி தெரியல. எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு வந்து முதல முதல்வரிடம் சரி இல்லை அமைச்சர் அவர்களும் தொடர்ந்து வந்து அவங்களுடைய கோரிக்கை வந்து வலியுறுத்திட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாமே ஒரு நிரந்தரமான ஒரு முடிவை சொல்லிட்டாங்கன்னா, இதுதான் எங்களோட நிலைப்பாடு அப்படின்னு கிளியராக சொல்லிட்டாங்கன்னா போதும். ஏன்னா ஒவ்வொரு முறை ஏன் இப்போ எல்லாருக்கும் இந்த மாதிரி சந்தேகம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே நியமன தேர்வுன்னு சொல்லியிருந்தாலும் கூட சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கான சிலபஸ் பாடத்திட்டம் இன்னும் சொல்ல, எங்களுக்கு எப்போ வேகன்சி வருமோ அப்போ நாங்கள் ஃபில் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் இனிமேல் தேர்ச்சி பெறவங்களுக்கு வந்து லைஃப் லாங் வேலிடிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அது என்சிடியிலே அந்த திருத்தம் வந்து மேற்கொண்டுட்டாங்க. இப்போ ஏற்கனவே பாஸ் பண்ணியிருக்கிறவங்களுக்கு என்ன, அதுக்கும் விரைந்து நாங்கள் வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்போம்னு சொன்னாங்க. அதுவுமே இன்னும் இது வரைக்கும் வந்து அதற்கான முடிவும் எட்டப்படலை. அப்போ எதுலேயுமே ஒரு துரிதமான நடவடிக்கைகள் வந்து இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு விஷயத்தில் நடைபெறவே இல்லை. அது வந்து வருத்தம் அளிக்கிற வகையில் தான் இருக்குது. விரைந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சொல்யூஷனை வந்து தயவு செய்து கொடுக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்குது. முதல்ல வேக்கன்சி இல்லை இல்லைன்னு சொல்கிறத வந்து தவிர்த்துட்டு புதிய பணியிடங்களை இப்போ பெருமைக்கு சொல்கிறாங்க, அஞ்சு லட்சம் மாணவர்கள் பத்து லட்சம் மாணவர்கள் வந்து புதிதாக பள்ளிகளை சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அதற்கான பு புதிய பணியிடங்கள் தோற்றுவிக்காமலே இல்லை ஆங்கில வகுப்பு வந்து தோற்றுவிக்கணும்னாலும் கம்பைன் பண்ணி கிளாஸ் பண்ணுறது, இதை மாதிரி அதாவது புதிய பணியிடங்களை தோற்றுவிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. சரிங்களா? ஆங்கில வகுப்பும் உண்டு, ஆங்கில வழி கல்வியுமே அரசு பள்ளிகளில் தொடங்கணும்னு சொன்னாங்க. பட் ஆனால் கிளாஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா தனியாக கிளாஸ் செப்பரேட்டாக கிளாஸ் காமிக்காத ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி உட்கார வச்சுட்டிங்கன்னா அப்புறம் எங்கே அதிலவே முடிஞ்சிருது. அதன் பிறகு பெற்றோர்களுக்கு எப்படி எந்த வித அந்த நம்பிக்கையே வர வரைகிற வரக்கூடிய வகையில் வந்து இல்லை. அதனால தான் மறுபடியுமே எல்லாம் பின்வாங்கிட்டாங்க. இப்போது வந்து ஒரு நல்ல சமயமாக இருக்குது. ஏன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள் இடஒதுக்கீடு இது ஒரு வரவேற்பு, மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. எல்லாருமே அதற்கு வந்து ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கணும், போத் மீடியம் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அப்போ நம்ம எல்லா பள்ளிகளையும் விரிவுபடுத்தலாமா, இல்லை அதுக்குன்னு செப்பரேட்டாக கிளாஸை தனியாக பண்ணி வேறு டீச்சர்ஸு கிளாஸை பிரித்தாலே ஆட்டோமேட்டிக்காக இன்னும் இப்போ இருக்கக்கூடிய ஆசிரியர்களை போட நிச்சயம் அதில் பாதி மடங்காச்சும் தேவைப்படுங்கிறது அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்போ அதை மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு என்ன வழிகள், இல்லை ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோ இப்போ எப்படி இருக்குது, அதில் நம்ம என்ன செய்யலாம், வேறு ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரலாமா, காலி பணியிடங்களை தோற்றுவிக்கக்கூடிய நிலைமை வந்து அரசாங்கத்துக்கு தான் இருக்குது. அவங்க எது எவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, நம்ம எவ்வளோ கோரிக்கைகள் மனுவாக கொடுத்துட்டாங்க. நேற்றைய தினம் கூட நம்ம இந்த முதுகலை நேரடி நியமனம் பெற்ற முதுகலை ஆசிரியர் சங்கங்களை வந்து அவங்களுடைய கோரிக்கை வந்து கொடுத்துட்டாங்க. பட்டதாரி ஆசிரியர்கள் முது அதாவது பட்டதாரி ஆசிரியர் சங்கமும் அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களும் அதே மாதிரி தான் இந்த பட்டதாரி ஆசிரியர் ப பணியிடங்கள் வந்து நிரப்பப்படாமல் இருக்குது, அதில் வந்து நீங்கள் வந்து அந்த காலியிடங்களும் விரைந்து நிரப்பணும்னு மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த புதிய பணியிடங்களை தோற்றுவிக்கணும், அதுதான் இப்போ எல்லாருடைய கோரிக்கையை. முதல்ல அதுதான். முதல்ல எப்படி எந்த மெத்தடு போடுறாங்க அப்படிங்கிறத விட நம்மளுக்கு இப்போ வந்து வேக்கன்சி வந்து அவங்க க்ரியேட் பண்ணணும். இல்லை வேக்கன்சி வந்து நிச்சயம் இருக்குது, அதை வந்து ஒரு நல்லபடியாக நல்ல முறையில் பண்ணி அதை ஒரு கரெக்டான மெத்தடில் வேக்கன்சி வந்து எடுக்கணும். அதுபோல் ஆங்கில வழி கல்வியை ஊக்குவிக்கணும். அதை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இன்னும் முறையான பின்பற்ற முடியல. அதற்கு காரணம் வந்து அதான் அரசாங்கம் வந்து ரெண்டு பேருமே கம்பைன் பண்ணி எடுத்தால் அதில் வந்து யூஸே இல்லை. எடுத்த உடனே நூறு பேர் வந்து சேர மாட்டாங்க. ஆங்கில வழி கல்வியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பேர் ஆறு பேர் தான் வந்து சேருவாங்க. அதனால் அரசாங்கம் வந்து இந்த விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி நிச்சயம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோம். அதே போல் வேக்கன்சி உருவாக்கினாலே ஒழிய வேறு எந்த அவங்க எது வேணாலும் சொல்லலாம், சரிங்களா? சொல்லிட்டு போயிட்டால் ஒன்றுமே முடிஞ்சு போகிறதில்ல. நம்மளுக்கு வேக்கன்சியே இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்களே, முதல்ல வேக்கன்சி உருவாக்க வச்சாதான் நம்ம தேர்ச்சி பெற்றவங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், சரிங்களா? அதே போல் எந்த மெத்தடு அவங்க வந்து இப்போ நியமன தேர்வு பண்ண போகிறாங்களா, இப்போ இருக்கிற ஜிஓ படி இப்போ நியமன தேர்வு தான் ஆசிரியர் நியமனங்களில் இருக்குது. பட் ஆனால் இவங்க அமைச்சரை போய் ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது நல்ல முடிவு எடுக்கிறோம், இவங்களுக்கு இது பண்ணுறோம், இப்போ நாங்கள் விரைந்து பண்ணுறோம், இதே மாதிரி மாற்றி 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 பேசி பேசி தான் தேர்வுகளை வந்து இவ்வளோ குழப்ப நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. தெளிவான ஒரு முடிவை வந்து அவங்க இது வரைக்குமே எட்டப்படவே இல்லை. அந்தந்த நேரத்துக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஒரு வருங்காலங்களில் எதிர்நோக்கி பிரச்சனைகள் வரக்கூடிய அளவுக்கு அந்த அதை வந்து சரிவர செய்ய மாட்டாங்கிறாங்கிறது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கு கேப் விட்டு நிச்சயம் நடந்துகிட்டே வந்துட்டு இருக்குது கண்டினியூஸாக பார்த்தோம்னா. ஆனால் டெட்டை பொறுத்த வரைக்கும் போஸ்டிங்கே இல்லாதது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. இதில் ஆசிரியர் நியமனத்துக்கு வந்து வயது வரம்பு வரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க நாற்பது நாற்பத்தஞ்சுன்னு. இதுவே போஸ்டிங்கே கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு இல்லாத இருக்கும்போது அப்போ தேர்ச்சி பெற்றவங்களோட நிலைமை என்ன வருது? இதெல்லாம் எந்த விதமே யோசிக்காததான் ஒவ்வொரு அறிக்கை விடும்போதும் எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் என்ன, இது வந்து யாருமே சொல் கண்டிப்பாக எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் எல்லா அரசியல் கட்சி தலைவர்கிட்டையும் போய் எல்லாருமே நீங்களும் கோரிக்கை வச்சிங்க, பண்ணாலுமே அவங்க வந்து அந்த ஒரு நாள் மட்டும்தான் அதற்காக போராடுறாங்களே ஒழிஞ்சு முடிஞ்சு ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து எஜுகேஷனை வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸாக நிறைய பேர் எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அது வந்து வருத்தம் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. நிச்சயம் இந்த எலெக்ஷன் நேரம், அதனால் தேர்தல் நேரம்ங்கிறதால ஏதாவது ஒரு நல்ல செய்தியை முதல்ல சொல்லுங்கள், இல்லை வேறு ஏதாவது ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணுங்கள். எது எதுக்கோ கமிட்டி அமைக்கிறீங்க, இப்போ இதுக்கும் ஒரு கமிட்டி அமைச்சு என்ன செய்யலாம்? ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து எப்படி டெட்டு விஷயத்தில் வந்து எல்லாம் வெயிட்டேஜ் முறையால் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னோடனே கமிட்டி அமைச்சு யார்கிட்ட கருத்து கேட்டாங்கன்னு தெரியல, இன்னொரு நியமன தேர்வு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க. இப்போ வந்து பணி நியமனம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது, எப்படி நம்ம வேக்கன்சி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு குழு அமைச்சு செஞ்சால் வந்து நல்லா இருக்குங்கிறது எல்லாருடைய ரெக்வஸ்ட்டாக இருக்குது. அதனால் தமிழக அரசிடம் சரி, இல்லை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறது, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு விஷயத்தில் ஒரு விரைந்து ஒரு நல்ல நல்லதொரு முடிவு எடுக்கணும். யாருக்கும் பாதிப்படையாத வகையில் ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. முதல்ல வேக்கன்சியை கிரியேட் பண்ணுங்கள். எய்டட் ஸ்கூல் போஸ்டிங் நீங்களே சொல்லிட்டு இருந்தீங்க, நாங்களே அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணி நியமனம் பண்ணுவோன்னு அப்போ அமைச்சர் சொன்ன பேட்டி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அது அப்படியே காணாமல் போயிடுச்சு. அதற்கான முயற்சிகளில் வந்து ஈடுபடவே இல்லைங்கிறது வருத்தமளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதே போல் தனியார் பள்ளிகளில் டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு நாங்கள் வந்து மினிமம் ஸ்கேல் ஆஃப் பே, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டெட்டு பாஸ் பண்ண இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி அவங்களுக்கு மினிமம் ஸ்கேல் ஃபிக்ஸ் பண்ணுறது, இதுவும் வந்து ஒரு சொன்னாங்க, இதுவும் இல்லை. அப்போ எதுவுமே இல்லாத ஒரு, ஏன்னா எல்லாருக்குமே கொடுத்துட முடியுமான்னு இப்போ ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னா ஒரு லட்சம் பேருக்கு கொடுக்க முடியுமாங்கிறது சந்தேக சந்தேகமான விஷயந்தான். அதுக்கு தான் இது மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுங்கன்னு தான் சொல்கிறேன். எல்லாருக்குமே அரசாங்க வேலையை இவங்க எதிர்பார்க்கலாம், ஆனால் யார் யாருக்கு கிடைக்கணுங்கிறது நம்மளுக்கு வேகன்சி உள்ள அளவுக்கு தான் கிடைக்கும். அப்போ மற்றவங்களுக்கும் ஒரு பயன்படக்கூடிய பயன்பெறக்கூடிய வகையில் டெட்டு முடிச்சிருக்காங்களா ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து இத்தனை பர்சன்டேஜ் கம்பல்சரி இருக்கணும்னு சொல்லுங்கள். இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு minimum scale of pay fix பண்ணுங்கள். எய்டட் ஸ்கூலுக்கு இது பண்ணி இது மாதிரியான கோரிக்கைகள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் நிச்சயம் அதுக்கு அரசாங்கம் வந்து செவி சாய்க்கக்கூடிய வகையிலே இல்லை. இப்போ வந்து தேர்தல் அறிக்கை வந்து ரெண்டு பேருமே வெளியிட போகிறாங்க. அதாவது ஆளும் அதிமுக அரசாங்கம் இருந்தாலும் சரிதான், இல்லை எதிர்கட்சி திமுக, ரெண்டு பேருமே தேர்தல் அறிக்கை வந்து தயார் செய்யக்கூடிய இந்த நேரத்தில் எல்லாருமே அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து நிச்சயம் போய் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அது ஆசிரியர் சங்கங்களாக இருந்தாலும் இல்லை தனியார் பள்ளி ஆசிரியர் சங்கங்கள் ஏற்கனவே போயிட்டு அவங்களும் மனு கொடுத்துருக்காங்க, இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க போஸ்டிங் பண்ணணும், இதை மாதிரி நிறையா விதமான கோரிக்கைகள் அவங்களும் வச்சுருக்காங்க.
நீங்களும் உங்கள் முறையில் வந்து எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது வந்து யாருமே நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்களும் தொடர்ந்து எல்லா எல்லாரும் நேரில் சென்று வந்து பார்த்து கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு பெரிய ஒரு அளவாக அவங்க எடுத்துக்கிட்டு ஒரு இதோட மதிப்பை ஒரு அவங்க குறைத்து மதிப்பிடுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம், பல பேரோட வாழ்க்கை இதில் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த டெட்டு விஷயத்தில் முதல்ல வேக்கன்சி கிரியேட் பண்ணுங்கள், ஒரு ஃபைனல் சொல்யூஷன் கொடுங்க, கம்ப்ளீட் சொல்யூஷன் கொடுங்க. இது எப்போ இப்போ கேட்குறாங்க, இப்போ மட்டும் ஏதோ ஒன்று சொல்லிவிடணும்னு நினச்சிட்டு மட்டும் சொல்லிடாதீங்க. ஒரு பர்மனெண்ட்டான ஒரு சொல்யூஷன் கொடுத்தீங்கன்னா இனிமேல் தேர்வு எழுத போகிறவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் அந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய அந்த அறிக்கை அப்படி இருந்துச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? எல்லாருக்குமே தேர்வு எழுத போகிறவங்களுக்கும் சரிதான், இல்லை படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும், இல்லை ஏற்கனவே பாஸ் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் சரி நம்ம படித்து பாஸ் பண்ண ஏதோ ஒரு எதிர்காலம் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய அறிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு தாழ்மையான முறையில் வந்து கேட்டுக்கிறோம். அனைத்து ஆசிரியர்கள் சார்பாகவும் நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு வந்து இது ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கோம். நிச்சயம் என்னால் முடிந்த வரைக்கும் நானும் அந்த சங்கம் சங்கம் மூலியமாக சொல்லி இந்த ஒரு கோரிக்கையை நாங்கள் வந்து நிச்சயம் அதில் வந்து ஆட் பண்ணி பட்டதாரி ஆசிரியர் சங்கம் வந்து அவங்களுக்கு மூலியமாகவும் என்னால் முடிந்த வரை நான் வந்து அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணி நிச்சயம் அதையும் சேர்த்து சொல்ல சொல்கிறேன். உங்களாலான முயற்சிகளையும் ஈடுபடுங்க. ஆனால் நம்ம என்ன செய்கிறதுன்னு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷமாக போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கான தீர்வு வந்து கிடைக்கல. யாருக்கும் பாதிப்பு இல்லாத வகையில் ஒரு நல்ல முடிவை எடுக்கணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. அதுக்கு அரசாங்கம் தெளிவுபடுத்துங்க முதல்ல. அதை தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. வேக்கன்சி இல்லை இல்லைன்னு சொல்கிறத விட வேக்கன்சி உருவாக்கி காட்டி ஒரு சாதனை படிச்சிங்கன்னா அதுதான் பல்வே பல பேருடைய வாழ்க்கையில் வந்து ஒளியேற்றக்கூடிய நிகழ்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வரவிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு, அதாவது புதிய புத்தாண்டு வந்து தொடங்க இருக்குது. இந்த புத்தாண்டு உங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுடைய குறிக்கோள்கள் ஒவ்வொன்றும் வெற்றி அடைய என் சார்பாகவும் கல்விக்கண் யூடியூப் சேனல் சார்பாகவும் நான் வாழ்த்துக்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயம் இந்த ஆண்டு நீங்களும் ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக ஆகிறதுக்கு என்னுடைய சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.